வணக்கம். இந்த எஃப்அண்டோ போதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் ட்ரேடர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியை கடந்த மூணு வருடங்களில் இழந்திருக்கிறார்கள், sebi ஸ்டடி சொல்லுது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களாடா.
இது என்னென்னா, ஈவன் குடும்பங்களை சார்ந்தவர்கள் கூட, ஹவுஸ் ஹோல்ட்ஸ் எஃப்அண்டோ பண்ணுறது மூலம் பணத்தை இழந்திருக்கிறார்கள். High risk high reward. High ரிஸ்க்னா என்ன? நிறைய ரிஸ்க் இருக்குது. ஆனால் அதே சமயம் கிடைச்சா பெரிய லாபம், ஆனால் விட்டால் பெரிய நஷ்டம். F and O options, game of options ட்ரேடிங்லேயே நிறைய விட்டுருக்காங்க. மொத்தம் இதில் வந்து ஒரு கோடியே பதிமூணு லட்சம் ரீட்டைல் எஃப்அண்டோ ட்ரேடர்ஸ் வந்து ஒரு கோடியே எண்பத்தோரு லட்சம் கோடியை F Y twenty two F Y twenty ஃபோரில், அதாவது கடந்த மூன்று வருடங்களில் இழந்திருக்கிறார்கள். இதுதான் ஸ்டடி சொல்லுது. இப்போ இண்டிவிஜுவல் கேட்டகரி பார்த்திங்கன்னா, ட்ரேடர்ஸ் பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா லாஸு கடந்த மூன்று வருடங்களில். இந்த லாஸ் மேக்கர்ஸில் average loss was about two lakh. ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு லட்சம் நஷ்டம். ப்ராஃபிட் மேக்கர்ஸ்க்கு ஆவரேஜ் பர் பர்சன் வந்து மூணு லட்சம் பர் பர்சன் அப்படி வருது. சரி, இந்த இந்த மூணு வருஷத்தில் நியர்லி தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் ரீட்டைல் ட்ரேடர்ஸில், அதாவது more than one crore in number, lost two lakh per person. ஒரு பர்சன் ஒரு ஒரு நபருக்கு ரெண்டு லட்சம் லாஸு ஆன் அன் ஆவரேஜ் இது பண்ணியிருக்காங்க. இதில் the top three point five percent loss மேக்கர்ஸில் நாலு லட்சம் ட்ரேடர்ஸு இருபத்தி எட்டு லட்சம் லாஸ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தரும் பர் பர்சன். பார்த்துங்க, இந்த மூணு வருடங்களில் இன்க்ளூசிவ் ஆஃப் டிரான்சாக்ஷன் காஸ்ட்டு. அப்புறம் இந்த இதில் வந்து only seven point two percent of individual F and O traders made made profit over the last three years. அதில் ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் லாபம் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜனவரி டுவெண்ட்டி த்ரீல eighty nine percent of individual equities lost money in F Y twenty two. அதை விட இப்போ அதிகமாக இருக்குது. இதில் வந்து என்னென்னா, இந்த ட்விட்டர்லேயும் மற்ற இதுலேயும் ஃபைன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது சோசியல் மீடியா மீடியாக்கள் தம்பட்டம் அடிப்பவர்கள், தினசரி ஒரு பர்சன்ட் லாபம் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புருடா விட்றாங்கல்ல. இது இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா only one percent of individual traders அவங்க மட்டும்தான் ஒரு லட்சத்துக்கு மேலே லாபம் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த derivative trading can be addictive. அதாவது இந்த எஃப்அண்டோ இருக்குல்ல, இது இது வந்து போதை மாதிரி தான். எழுபத்தஞ்சு percent of the loss makers இந்த டூ இயர்ஸில் டூ இரண்டு வருடங்களில் லாஸ் பண்ணினாலும் அதை வந்து என்ன பண்ணுறாங்க, போதை மாதிரி அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இது வந்து ஃபியூச்சர்ஸ் வெர்சஸ் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா percent of of individual traders making losses in futures contracts is constantly lower than those making losses in options. அதாவது ஃபியூச்சர்ஸில் லாஸ் பண்ணவங்க கம்மி, அதே சமயம் ஆப்ஷன்ஸில் லாஸ் பண்ணவங்க நிறையா அப்படின்னு சொல்லி இதில் ஸ்டடி சொல்லுது. ஃபுல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் sixty percent of traders made less net losses in futures compared to ninety one point five percent in options. அதாவது full year twenty four twenty ஃபோரில் தொண்ணூத்தொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆப்ஷன்ஸில் லாஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இதில் வந்து ஃபியூச்சர்ஸில் அறுபது பர்சன்ட் தான் அப்படி. அப்புறம் இந்த எஃப்என்ஓ மார்க்கெட்டில் இது வால்யூம்ஸ் அதிகமாக இருக்குது. எதனாலன்னா மார்க்கெட் அவேர்னஸ், இப்போ இது வந்து மார்க்கெட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, சோசியல் மீடியாக்களில் பரவி இருக்குது. இந்த மாதிரி இதனால் இந்த financial products and mis selling by influencers on so social, அதாவது ட்விட்டர் மற்றும் பல இதில் எக்ஸ், ட்விட்டர் இப்போ எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மற்ற பல இதில் வந்து நிறையா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் இவங்க பில்டப் பண்ணுற இதில் நிறைய பேர் லாஸ் பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட அந்த இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த கடந்த டூ வருடங்களில் இரண்டு வருடங்களில் ஐம்பத்தோரு லட்சம் full year twenty two loss பண்ணியிருந்ததை விட இப்போ தொண்ணூத்தாறு லட்சம் இப்போ டபுள் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஃபுல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் தொண்ணூத்தாறு லட்சம் பேர் இதாகிருக்கு. அதனால் இது இந்த sebi ஸ்டடி வந்து based on top fifteen brokers, இவங்களே கிட்டத்தட்ட தொண்ணூறு percent of total individuals and seventy percent of the individual client level turnover in N S E equity F and O segment in financial year two twenty four. இந்த இதில் இதனால் எக்ஸ்பர்ட் பேனல் என்ன சொல்லுதுன்னா, கன்சல்டேஷன் இதுக்காக விட்டுருக்காங்க. இது ஒரு ஏழு ஸ்டெப்பு கை கைட்லைனை இன்னும் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த எஃப்என்ஓ போதையிலேருந்து மீட்க மீட்கணும், அதனால் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக விட்டுருக்காங்க. அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.